Welcome to my story channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, மை ஸ்டோரியில் கொத்தனார் தம்பியும் நானும்ன்ற ஒரு மறக்க முடியாத ஒரு பயணத்தை தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் நிறைய motivationalstories, love stories, அவள் ஒரு தொடர் கதைன்ற ஒரு உண்மை சம்பவம், இதெல்லாம் நம்ம கதையாக போட்டுட்ருக்குறோம். நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க கதையை ஃபஸ்ட்டு சுருக்கமாக பார்க்கலாம். நான் கிராமத்தில் பிறந்த பள்ளி கல்வியை முடித்து நகரத்திற்கு வேலைக்காக வந்த சாதாரணமாக இருக்கிறேன். என் கிராமத்தில் உள்ள ஒரே நெருக்கமான உறவினர் தம்பி. மன அழுத்தத்தில் வாழும் வியாதியால் பாதிக்கப்பட்ட கொத்தனார் தொழிலாளி. அவன் தந்தை மரணம், தாயின் மீதான கோபம் மற்றும் தொழிலில் ஏற்பட்ட துன்பங்கள் இவை அனைத்தும் அவனை மாற்றியிருக்கின்றன. நான் நகரத்திற்கு வந்த பின் தம்பியின் வாழ்க்கை மிகவும் திசை திரிந்து விட்டது. ஒரு நாள் திடீரென தம்பி காணாமல் போகிறான். அதன் பிறகு நான் கிராமத்திற்கு திரும்பி அவனை தேட ஆரம்பிக்கிறேன். தேடலின் போது அவரின் வாழ்க்கையின் மறைந்த கதைகள், அவன் துயரம், அவன் காதல், அவன் செய்த பலி தவறுகள் ஆகியவை வெளியாகின்றன. இதில் இருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் யாருன்னா, கதையின் நாயகர் முகிலன், கொத்தனார் தம்பி பழனி, பழனியின் காதலி மல்லிகா, பழனியின் தாய் சின்னம்மா, பழனியினுடைய நண்பர் ராசு. முகிலன். நகர வாழ்க்கை என்னை வேலைக்கும் பணத்திற்கும் கட்டி போட்டிருந்தது. ஆனால் என் மனசுக்குள்ள மட்டும் நிம்மதி இல்லை. என் தம்பி பழனியை குறித்து சிந்தனை நிமிஷமாவது என்னை விட்டு போகவில்லை. முகிலன் ஒரு பழைய கடிதத்தை எடுத்து பார்த்தான். அண்ணே, மன்னிச்சிடுங்க, நான் போறேன். கிராமம் திரும்பும் முகிலன். அவன் சின்னம்மா, அவன் போன நாளிலிருந்து நிம்மதி இல்லடா. நான் சொன்னதால் தானே வம்பு பண்ணிட்டேன். ஒருத்தருக்கு வாழ்க்கையில கொஞ்சம் அன்பு இல்லைன்னா அது சாவுக்கு சமண்டா. முகிலன் பழனி நடந்து வந்து பாதையை கடக்கின்றனர். பழைய கல்லறைகள், தொழிற்பதிகள், கொத்தனார் ஆலை இதெல்லாமே இருந்தது. பழனியினுடைய காதல் கதை. ராசு, அந்த மல்லிகாவை ஏத்துக்க முடியலைங்க. ஏன் தெரியுமா? அவங்க பார்க்குறப்ப பழனிக்கு மனசு கலங்கும். ஆனா அவங்க கல்யாணம் வேற யாராச்சும் கூட பேசி முடிச்சிட்டாங்க. பழனியின் தவறு, மன அழுத்தம், மறைவு. அவன் முகிலன், அவன் நம்ம எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டான். ஆனா அவன் இன்னும் உயிரோடு இருக்க முடியும். நாம தேடணும் கொஞ்சம்.
முகிலன் பல இடங்களில் பழனியை தேடுகிறார். கைவிடப்பட்ட தொழிற்சாலைகள், மலைவிழிகள், நிலவேம்பு மரங்கள் என நிறைய இடத்துல தேடிட்டு இருக்கிறார். மறுபடியும் சந்திப்பு. ஒரு மழைக்கால இரவில் முகிலன் ஒரு ஆலமரத்தடியில் பழனியை காண்கிறார். முகிலன், தம்பி நீதாண்டா அது, எங்க போயிட்டு இருந்த நீ? பழனி மெல்ல சிரிக்கிறார். தம்பி இல்லடா, கொத்தனார் தான் நான். நான் உருவாக்கின வீடெல்லாம், ஆனா என் வாழ்க்கையோ நானே இடிச்சிட்டேன். சாந்தி முடிவுக்கு வரும் பயணம். முகிலன், அவனை மீட்டேன், ஆனா அவன் ஆன்மாவை மீட்டேன். வாழ்க்கை ஒரு கட்டம் முடிந்தாலும் அடுத்த கட்டம் காத்திருக்கிறது. பழனி சிறு வீடு ஒன்றில் களவாணியாக வாழ்கிறார். அவன் கையில் பழைய மர உலோக வேலை. இந்த கதை நமக்கு சொல்றது என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில சிலர் கடந்து போற பாதைகள் போல இருக்காங்க. நமக்கு தெரியாம தங்கள் வரலாற்றை எழுதிட்டு போறாங்க. என் தம்பி அப்படி ஒரு பாதை தான். என்ன நேயர்களே, நம்மளுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை என்ன மாதிரி வீடியோ போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.